ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K.Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் 7ஆம் தேதி பிறந்தவங்க, அதாவது 7ஆம் எண் அப்படிங்கிறது பிறப்பு எண்ண அமைஞ்சவர்களுக்கு எந்த மாதிரியான ஏற்றங்கள், எந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ஒருவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 7ஆம் தேதி பிறந்திருந்தாலோ அல்லது 16ஆம் தேதி பிறந்திருந்தாலோ அல்லது 25ஆம் தேதி பிறந்திருந்தாலோ உங்களுடைய பிறப்பு எண் அப்படிங்கிறது 7. இந்த 7 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவகிரக வரிசையில் கேது பகவானுக்கு உண்டான அனுகிரக எண்ணாக சொல்லப்பட்டிருக்குது. அதாவது நவகிரகங்களில் வந்து ஞானகாரகன் அப்படிங்கிற சிறப்பு பெற்ற ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அடிப்படையான அப்பட்டமான வித்திடக்கூடிய கிரகமாக ஞானகாரகன் கேது பகவான் வந்துட்டு இருக்கிறாரு. ஒருவர் வந்து சம்சார வாழ்க்கையாக இருந்தாலும் சன்னியாசி வாழ்க்கையாக இருந்தாலும் கூட சரி சமமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் இந்த 7ஆம் எண்ணுக்கு அதிகமாக இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. வாழ்க்கையில வந்து சந்தோஷம் வந்தாலும் சரி அல்லது சங்கடமான நேரமாக இருந்தாலும் சரி, சரி சமமாக பாவிக்கக்கூடிய, சரி சமமாக வந்து அதை கருதக்கூடிய அல்லது சரி சமமாக சமாளிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாத்வீகம் இந்த 7ஆம் எண்ணுக்கு அதிகமாக இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது. பொத்தாம் பொதுவாக கருப்பசாமியை நம்பணும் அல்லது காளியாத்தாவை நம்பணும் அப்படிங்கிறத விட இந்த கருப்பசாமி காளியாத்தா சம்பந்தப்பட்ட ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அடிப்படையான உண்மை என்ன அப்படிங்கிற விஷயத்தை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஞானம் இந்த ஞானகாரகன் கேது பகவானுடைய ஆதிக்க என்ன இருக்கக்கூடிய 7ஆம் எண்ணுக்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் தீர விசாரித்து தெரிந்து கொள்ளக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, 6 மாசத்துக்கு பின்னாடி நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை 6 மாதத்துக்கு முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய பக்குவம் இந்த 7ஆம் எண்ணுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது. ஜோசியம் பார்த்தோம், ஜாதகம் பார்த்தோம், ஜோசியர் சொன்னார் அப்படிங்கிறத விட உங்களுடைய உள்மனசே உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு இருந்துட்டு இருக்குது. சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை வெல்லக்கூடிய வாய்ப்பும் 7ஆம் எண்ணுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான சிறப்புகள் இருந்த இந்த 7ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு பொதுவாகவே நட்பு எண் அப்படிங்கிறது அல்லது ராசியான எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ஆம் எண் வந்து உங்களுக்கு ராசியாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி சூரிய பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த 1ஆம் எண்ணும் வந்து இந்த 7ஆம் எண்ணுக்கு வந்து மிக மிக உன்னதமாக, ராசியானதாக அல்லது அதிர்ஷ்டகரமானதாக அமையுது அப்படின்னு சாஸ்திர ரீதியாகவே சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஏழாம் எண்ணில் பிறந்த நிறைய பேருக்கு திருமண வாழ்வு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருப்தியாக இருக்குது அப்படிங்கிறத விட விரக்தியான சூழலை தான் அதிகமாக கொடுக்குது. எவ்வளவுதான் அழகான மனைவியாக இருந்தாலும் அந்த மனைவி ஆறுதல் சொல்லக்கூடிய பாக்கியம் இல்லை அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி எவ்வளவுதான் நல்ல முறையில் கணவர் அமைஞ்சால் கூட அந்த கணவர் தன்னுடைய செய்கையை பாராட்டக்கூடிய ஒரு பக்குவம் இருக்கிறதில்லை அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் இந்த உலகத்தில் நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவேன் அப்படிங்கிற கூர்மையான பிடிவாதம் யாருக்கு இருக்குது? இந்த ஏழாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது ஒருவர் தட்டி கொடுத்து பாராட்டு கொடுத்தா தான் நான் நல்லவனாக இருப்பேன் அப்படிங்கிறத விட இந்த உலகத்தில் என்னை எப்படி பார்த்தாலும் நான் நல்ல விதமான வாழ்க்கையைத்தான் வாழ்வேன் அப்படிங்கிற உறுதி இந்த ஏழாம் எண்ணுக்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. ஏழாம் எண்ணை பொறுத்தளவுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தாமதப்படுது. திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தியாகமான எண்ணங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துட்டு இருக்குது. அதாவது ஆண்கள் இந்த வேலை தான் செய்யணும் அல்லது பெண்கள் இந்த வேலை தான் செய்யணும் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாமல் எந்த வேலையாக இருந்தாலும் மனைவிக்கு விட்டு கொடுக்காம சாப்பிட்ட தட்டு கூட கழுவி கொடுக்கக்கூடிய பாக்கியம் ஆண் மகனுக்கு இருக்கிறதாக இந்த ஏழாம் எண் சாஸ்திரத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. இதே ஏழாம் எண்ணில் பிறந்த நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன வயசிலிருந்தே ஈடுபடக்கூடியது அல்லது பெரிய பெரிய யாத்திரை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பயணம் செல்லக்கூடியது. ஆன்மீக பயணம் புனித யாத்திரைன்னு சொல்றாங்க இல்லையா, அது எல்லோராலும் போக முடியாது. ஆனால் இவர்களுக்கு தானாக அமையக்கூடிய பாக்கியம் மேலாக இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாகவே ஏழாம் எண்ணில் பிறந்த நீங்க எவ்வளவோ வழிபாடு வச்சுக்கிட்டு இருந்தால் கூட இந்த வழிபாடுகளுக்கு மத்தியில் எல்லை சாமின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது உங்களுடைய பிறந்த கிராமத்தில் அந்த கிராமத்தினுடைய எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமியா இருக்கலாம், கார்வேம்பு கருப்பண்ணசாமியா இருக்கலாம், அல்லது முனுசாமியா இருந்துட்டு இருக்கலாம். இந்த மாதிரி எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிற அந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கட்டுக்கோப்பான வாழ்க்கையில அதிர்ஷ்டகரமான அமைப்புகளை தொட்டு பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமா கொடுக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஒரு சில பேர் நான் கிராமத்தில் பிறக்கல, நகரத்தில் தான் பிறந்தேன், எனக்கு எந்த தெய்வத்தை கும்பிடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே ஏழாமன் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் கல்யாணமாகாத தெய்வம், கல்யாணமாகாத தெய்வம் அப்படிங்கிறது பிள்ளையார் எடுத்துக்கலாம், அதே மாதிரி ஆஞ்சநேயர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான தெய்வங்களை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது விழி பிதுங்கி நிற்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வழி கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லமையாக உணர முடியும். இது மட்டுமல்ல, அதாவது 7ஆம் தேதி பிறந்த நீங்க உங்களுடைய ஜாதகப்படி இந்த 7ஆம் எண்ணுக்கு உண்டான அல்லது ஜாதகப்படி ஞானகாரகன் கேது பகவானுடைய அமைப்புக்கு உண்டான சூட்சுமமான வழிபாடு என்ன அப்படிங்கிற விஷயத்தை ராஜயோகம் யூடியூப்பில் போனீங்க அப்படின்னா மிக மிக தெளிவாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr.K.Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.